பீட்ரூட் ஹல்வா ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நான் நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் அளவு நெய் போட்டிருக்கேன். போட்டுட்டு முந்திரி பருப்பு வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு போட்டுட்டு கிறிஸ்மஸ் பழம் சேர்த்துருக்கேன் நான். உலர் திராட்சை போட்டுட்டு இதை வந்து நல்லா மெதுவாக வந்து இதை வந்து வறுத்து விடுங்க. இது நல்லா வறுப்பட்ட உடனேயும் இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ மீதம் உள்ள நெய்யில் நான் வந்துட்டு கரெக்டாக வந்து துருவிய பீட்ரூட் வந்து மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுள்ள துருவிய பீட்ரூட் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வந்து துருகிற அந்த கண் சைஸ் வந்து இதை விட சின்னதில் கூட நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை வந்து நல்லா வந்து அந்த நெய்யிலேயே வதக்கி விட போகிறேன். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் வந்து இதோட சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதை வந்து மறுபடியும் நான் வந்து இதை நல்லா வதக்கி விடணும். அதாவது நீங்கள் எவ்வளோ தூரம் வதக்குறீங்கன்னா நீங்கள் அந்த காயை வந்து சாப்பிட்டு பார்க்குறப்ப அது நரிச்சு நரிச்சுன்னு இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டாக வெந்திருக்கணும். அந்த மாதிரி நெய்யில் வந்து இதை வறு வதக்கி விடணும் நம்ம. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த பீட்ரூட் வந்து நல்லாவே வந்து வெந்துருச்சு. இதுக்கப்புறம் அது வெந்ததை பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஜீனி சேர்க்கணும். ஜீனி வந்து இது வேகாதப்ப சேர்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட்றப்ப நல்லாவே இருக்காது இந்த பீட்ரூட் அல்வா. இப்போ நம்ம வந்து அடுத்து இது நல்லா பாருங்கள், வெந்து நல்லா கம்மியாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் அளவுள்ள பீட்ரூட் துருவிய பீட்ரூட்டுக்கு வந்து அரை கப் அளவுள்ள வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு மெதுவாக வந்து இந்த ஜீனி வந்து நல்லா கரையிற மாதிரி இதை வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வந்து இந்த ஜீனி வந்து உங்களுக்கு கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஏலக்காய் பொடி சேர்த்துக்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் பொடி வந்து இதோட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதுக்கு மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் அளவு உள்ள நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன் நான். இப்போ வந்து ஏலக்காவும் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா ஃபைனலாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் இதோட சேர்த்து கொட்டிட போகிறோம். ரொம்பையும் நீங்கள் வந்து இதை கிண்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கெட்டிப்பட்டுரும் இந்த அல்வா. இந்த பதமே வந்து கரெக்டான பதம். ரொம்பையும் வந்து இதை வந்து முருக வதக்கி விட்டுறாதீங்க. இது வந்து கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பீட்ரூட் அல்வா வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இதை ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம் நீங்கள். பீட்ரூட் ஹல்வா ரெடி.